மரண அறிவித்தல். யாழ் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் அச்சுவேலி, Hatton, அவுஸ்திரேலியாவின் Sydney ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட இராசகுலநாயகி சிவபாலசிங்கம் அவர்கள் 17-11-2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற சுப்பிரமணியம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலஞ்சென்ற கிட்டினர் தங்கமுத்து தம்பதிகளின் மருமகளும், Dr.சிவபாலசிங்கம் இளைப்பாறிய மாகாண பணிப்பாளர் அவர்களின் அன்பு மனைவியும், அன்னார் தெய்வகுலநாயகி கனடா, சுகுமார் லண்டன், வசந்தராணி லண்டன், மஞ்சுளா அச்சுவேலி, உதயகுமார் லண்டன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், டாக்டர் அபிரா அவுஸ்திரேலியா, துவாரகன் அவுஸ்திரேலியா ஆகியோரின் அன்பு தாயாரும், கமலேஸ்வரன் அவுஸ்திரேலியா, உமாசுதா அவுஸ்திரேலியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், மிசிகா ஜஸ்வின், ஆதவி ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 23-11-2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று அவரது இல்லத்தில் முற்பகல் 10 மணியளவில் நடைபெற்று பின்னர் முடிக்கன் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். பிஹைண்ட் மீ ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் டாக்டர் CK Sivabalasingam குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் துவா +94 77 28 63 200. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.